டேய் தம்பி, நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரியா. உன் வயசுல எங்களுக்கெல்லாம் ஒரு சைக்கிள் கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீ என்னன்னா வண்டியை வாங்கிட்டு அந்த வண்டியை போய் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு அழுகுறியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாரும் புலம்புற மாதிரிதான் ஈரோடு மாவட்டத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. ஈரோடு மாவட்டத்துல வந்து என்ன இருக்குன்னா, ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தன்னோட பையன் வந்து ஆசைப்பட்டு வண்டி கேட்கறான் அப்படின்றதுக்காண்டி அவங்க கையில காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் மாசம் மாசம் டியூ கட்டியாவது பையனுக்கு வந்து வண்டி வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இஎம்ஐல வண்டி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முன்பணமா 5000 ரூபாய் கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இன்ஸ்டால்மெண்ட் தான் வந்து கட்டிருக்காங்க. அப்புறம் வந்து தொடர்ந்து 2 இன்ஸ்டால்மெண்ட் வந்து கட்டவே இல்லை. இதனால அந்த பேங்க்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, அதனால இருங்க மொதல் உங்களோட வண்டியை தூக்கிட்டு போறேன், அதுக்கப்புறம் பணம் கட்டுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த வண்டியை தூக்கிட்டு போனதுதாங்க அந்த பையன் வந்து பயங்கரமா அழுது துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என் வண்டி போயிருச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் என் வீட்டுல பணம் கட்டாம விட்டுட்டாங்க, என் வண்டியை குடுங்கலன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிட்டான். பேங்க் வாசல்ல உட்காந்துட்டு கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவன் தான் அப்படி ஒப்பாரி வைக்கிறான், அவங்க பெத்தவங்களாவது வந்து நல்லா பேசுவாங்கன்னு பார்த்தா அந்த பையனோட அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் ரொம்ப பாவங்க, ஆசைப்பட்டு வண்டி கேட்டான்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன், இதை நீங்க பாதியிலே எடுத்துட்டு போனா அவனுக்கு எப்படி கஷ்டமா இருக்கும், இதை நினைச்சு நினைச்சே அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, அதனால என் பையனுக்காண்டியாவது தயவு செஞ்சு வண்டியை வந்து கொடுத்துருங்க, நான் பணத்தை கண்டிப்பா கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 2 மாசம் டியூ கட்டணும் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல, இப்போதைக்கு ஆனா எங்களால ஒரு மாசம் தான் வந்து கட்ட முடியும், அதனால ஒரு மாசம் கட்டிட்டு மீத ஒரு மாசம் அப்புறம் கட்டுறோம்னு சொன்னாலும் கேட்க வந்து மாட்டுறாங்க. 2 மாசம் கட்டினாதான் நாங்க வண்டியை கொடுப்போம்னு சொல்றாங்க. சரி இதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டு 2 மாசம் நாங்க உடனே பணத்தை கட்டிடுறோம் வண்டியை கொடுங்கன்னு சொன்னா இப்ப திடுதிப்புன்னு என்ன வந்து சொல்றாங்கன்னா, பேங்க் மூட போறோம், நேரமாச்சு, அதனால நாளைக்கு வந்து பணத்தை கட்டிட்டு வண்டி வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படிங்க ஏத்துக்கிறது, என் பையன் பாவம் இல்லையா, அவன் அழுகுறத பார்க்கும்போது பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த பையனோட குடும்பத்தினர் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா அந்த பையன் வந்து கொஞ்சம் சின்ன பையனாதான் வந்திருக்கான், அவன் தான் குடும்பத்தோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த பையனுக்கு கரெக்டான அட்வைஸை வந்து கொடுக்காம அந்த பையனை பெத்தவங்க வந்து ஐயோ என் பையன் அழுகுறானே, என் பையன் கஷ்டப்படுறானே, என் பையன் இதனால ரொம்ப கஷ்டப்படுறானேன்னு சொல்லி அந்த வண்டியை எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுல குறிக்கோளா வந்திருக்காங்க. இதுக்குதான் அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் வந்து பயங்கரமா அந்த பையனையும் அந்த பையனை பெத்தவங்களையும் திட்டி திட்டி கமெண்ட் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க கேக்குறதெல்லாம் ஈஸியா வந்து வாங்கி கொடுக்கறனாலதான் உங்க பையன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை புரிஞ்சுக்காம வந்து அழுகுறான், தன்னோட அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்த வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்களால கடன் கட்ட முடியல அப்படின்னு நினைக்கும் போது எந்த அளவுக்கு அந்த பையனுக்கு வந்து வலி இருந்திருக்கணும். ஆனா அந்த வலியே அந்த பையனுக்கு சுத்தமா இல்ல, அவன் பாட்டுக்கு வந்து பைக் போனவனே வாழ்க்கையே போச்சு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து அழுகுறானேன்னு சொல்லி எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்குதான் ஒரு சில 90s கிட்ஸ்லாம் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம காலம் மாதிரி வருமா, நம்மளாம் ஒரு சைக்கிள் கேட்டா கூட எடுத்த உடனே வாங்கி தர மாட்டாங்க. இழுத்தடிச்சு ஒரு 4 வருஷம் கழிச்சுதான் சைக்கிளே நமக்கு வாங்கி தருவாங்க. ஆனா இப்பெல்லாம் சைக்கிள் காலம் மலையேறி போய் வண்டி கேட்ட உடனே வாங்கி தர காலம் வந்துருச்சு. அந்த பையனோட வயசு இதெல்லாம் வந்து பார்க்காம கூட உடனே கேட்கறதெல்லாம் வாங்கி தரனாலதான் பசங்களும் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி இஷ்டத்துக்கு வந்து அழுகுறாங்க. இதுக்கு ஒரு சில பேர் பண்ணி என்ன மாதிரி கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்கன்னா, இதை வந்து கேபிஒய் பாலா கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, அந்த மாதிரி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த பையன் கஷ்டப்படுறத பார்த்து அவரே வண்டி வாங்கி கொடுத்துருவாருன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.